அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹிஃபுல் குர்ஆன் மரண போட்டி நிகழ்வு தொடர்பாக இந்த போட்டி நிகழ்வு அஹ், கொழும்பில் உள்ள சவுதி அரேபிய தூதுவராலயத்துடன் இணைந்து முஸ்லிம் சமய பண்பாட்டாளர்கள் திணைக்களம் வருடாந்தம் நடை நடத்தி வருகின்றது. அந்த வகையில் அஹ், இந்த வருடத்துக்கான போட்டி நிகழ்வுகளை அஹ், நாம் அதற்கான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொண்டிருக்கின்றோம். அதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டு விண்ணப்பத்துக்கான இறுதி தேதியாக நாளைய தினம், அதாவது நவம்பர் முப்பதாம் தேதி தேதியிடப்பட்டுள்ளது. தற்போதைக்கு இன்று வரை ஆயிரத்தி முந்நூறு விண்ணப்பங்கள் எமக்கு நாடளாவிய ரீதியில் கிடைத்துள்ளன. அந்த விண்ணப்பதாரிகளை, அந்த மாணவர்களை நாம் நான்கு வலயங்களில் ஆரம்ப கட்ட போட்டிகளை நடாத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அதாவது அந்த நான்கு வலயங்களாக கிழக்கு வலயம், அதேபோல் மேற்கு வலயம், மத்திய வலயம் மற்றும் வடமேல் வலயம், இவ்வாறாக நான்கு வலயங்களில் பிரித்து ஆரம்ப கட்ட போட்டிகளை டிசம்பர் பதினான்காம் தேதி ஒரே நாளில் நடாத்தி முடிப்பதற்கான ஏற்பாடுகள், சகல ஏற்பாடுகளையும் தற்போது நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எமது உத்தியோகஸ்தர்களும் போட்டி நடுவர்களும் தெரிவு செய்யப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள், அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதற்கான இறுதிப் போட்டியை அஹ், கொழும்பில் உள்ள சவுதி தூதுவராலயத்தின் பங்களிப்புடன் இறுதிப் போட்டியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் மேற்கொள்வதற்கான சகல ஏற்பாடுகளும் இப்போதைக்கு சவுதி தூதுவராலயத்தினூடாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த போட்டியில் பங்கு பற்றக்கூடிய மாணவர்களுக்கு, அதாவது இதில் வெற்றி பெறக்கூடிய அஹ், மாணவர்களுக்கு ஒரு பெருமதியான பரிசு தொகைகள், பணப்பரிசு சவுதி தூதுவராலயத்தினூடாக வழங்கப்படுகின்றது. அதேபோல் இந்த போட்டியில் வெற்றி பெறும் முதலாம், இரண்டாம், மூன்றாம் மாணவர்களுக்கு இனிவரும் காலங்களில் வேறு நாடுகளில் பங்கு பற்றக்கூடிய, அதாவது போட்டி நிகழ்வுகளில் பங்கு பற்றக்கூடிய வாய்ப்புகள் அந்த மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. ஆகவே இது ஒரு முக்கியமான போட்டியாக, இலங்கையில் நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான போட்டியாக இந்த போட்டி நிகழ்வு நடைபெற்று பெறுகின்றது. ஆகவே இந்த போட்டிகளை நடாத்துவதற்கு எமக்கு சகல ஒத்துழைப்புகளையும் வழங்கக்கூடிய வழங்கி வரும் கொழும்பில் உள்ள சவுதி அரேபிய தூதுவராலயத்தின் அஹ், மதிப்புக்குரிய தூதுவர் காலித் பின் ஹமூத் அல் கஹ்தானி அவர்களுக்கு எமது நன்றிகளை, திணைக்களத்தினூடாக எமது நன்றிகளை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.